கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? பத்தொன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனம். தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாய் இருக்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, அநேகருக்கு தேனின் இனிமை தெரிவதில்லை. கடமைக்காகவும் பாரம்பரியத்திற்காகவும் வேதத்தை வாசிக்கிறார்கள். சில பிள்ளைகளுக்கு வேதம் வேப்பம் எண்ணெயை குடிப்பது போல் இருக்கிறது. பல வெளி தேசங்களில் உள்ள இளைஞர்கள் வேதத்தை புறக்கணித்து விட்டார்கள். அவர்கள் வேதத்தை மறந்ததினாலே கர்த்தர் அவர்களை மறந்தார். அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் கஞ்சாவையும் மதுபானத்தையும் ருசித்துவிட்டு போதையில் மயங்கி கிடக்கிறார்கள். பல மலர்களில் இருந்து தேனை சேகரித்து கொண்டு வருவதுதான் தேனாகும். வேதம் ஒரு தேன் கூட்டுக்கு ஒப்புமையானது. நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பரலோக தேனை கொண்டு வந்து வேத புத்தகம் என்னும் கூட்டில் சேகரித்திருக்கிறார்கள். மோசே வனாந்திரத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை எழுதினார். எரேமியா பாழும் குகையிலிருந்து வரைந்தார். தானியேல் அரண்மனையிலிருந்தும் மலை அடிவாரத்திலிருந்தும் இதை வடித்தார். பவுல் சிறைச்சாலையிலிருந்து தனது நிருபங்களுக்கு வரி வடிவம் கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவின் சிறையிருப்பிலிருந்து வெளிப்படுதலை வெளிக்கொண்டு வந்தார். லூக்கா தனது பிரயாணத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளை எழுதினார். தாவீது தனது வாழ்க்கையை புத்த நூலில் தனது வாழ்க்கையை யுத்த நாளில் எழுதினார். சாலமோனோ சமாதான காலத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை தொகுத்து உரைத்தார். பரிசுத்த வேதாகமத்தின் ஆசிரியர்கள் பலர் ஒருவரை ஒருவர் சந்தித்ததோ பார்த்ததோ கூட கிடையாது. நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பல்வேறு துறைகளிலும் இருந்து மூன்று வெவ்வேறு மொழிகளே ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளாக நாற்பது சந்ததிகளின் கால இடைவெளியில் எழுதிய பரிசுத்த வேதாகமத்தின் கருத்துக்கள் இன்று நமக்கு தேனாக இனிக்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, அவருடைய வார்த்தையை ரசித்து ருசித்து உண்டு ரசித்து ருசித்து உண் அவருடைய வார்த்தையை ரசித்து ருசித்து உண்ணு பாருங்கள். அதிலிருந்து ஆசிர்வாதம் பெருகும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வாதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.